PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 2025இல் ரீ ரிலீஸ் செய்யப்படும் திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படங்கள் எந்தெந்த தேதியில் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ரீ ரிலீஸு நிறைய திரைப்படங்கள் இந்த ஆண்டு பண்ணுறாங்க. அது என்ன திரைப்படம் என்று வரிசை பட்டியலை ஒன்றொன்றாக பார்க்கலாம். முதலாவதாக சேது 1999ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான். பாலா இயக்கத்தில் இளையராஜா இசையில் விக்ரம் மற்றும் அபிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க எல்லா பாடலுமே சூப்பராக விட்டு கொடுத்தது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. 1999இல் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. சேது கதாபாத்திரத்தில் விக்ரம் அவர்கள் தன்னோட நடிப்புக்காக அவார்டு வாங்கியிருக்கிறாரு. இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். 4K தரத்தில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் நவம்பரில் திரைக்கு வரப்படும் என்று செய்தி அறிவிக்கப்பட்டது. சூப்பரான ஒரு விஷயம்தான். இந்த திரைப்படத்தில் விக்ரமோட சியான் ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. நவம்பரில் இந்த திரைப்படம் திரையிடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து குஷி 2000 ஆண்டு வெளிவந்த திரைப்படம் எஸ்.ஏ. சூர்யா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். இளைய தளபதி விஜய், ஜோதிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. டன் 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 டின் டன் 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 டின் டும் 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 என்ற பாடலும் சரி, இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸு 4K தரத்தில் வெளியிடுறாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். செப்டம்பர் 25ஆம் தேதி இந்த திரைப்படம் திரையரங்கெல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் வெளியிடப்படுகிறது. சூப்பரான ஒரு திரைப்படம். தளபதி ரசிகருக்கு ஒரு உற்சாகம் ஊட்டும் அளவிற்கு சிறந்த திரைப்படம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு பாடல். எஸ்.ஏ. சூர்யா இயக்கத்தில் சூப்பராக அந்த சமயத்தில் 2000இல் கலக்கிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸு செப்டம்பர் 25 திரையரங்கு வருகிறது. அதனைத் தொடர்ந்து தல அஜித்குமார் அவர்களின் அட்டகாசம் 2004ஆம் ஆண்டு சரண் இயக்கத்தில் பரத்வாஜ் இசையில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தல அஜித்குமார் மற்றும் பூஜா, சுஜாதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் தல அஜித்குமார் அவர்கள் வெள்ளை வேஷ்டி சட்டையுடன் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நடிச்சிருப்பார். ஒரு முரட்டுத்தனமான ஒரு திரைப்படம். தெற்கு சீமையில் என்னை பற்றி கேளு என்ற பாடலும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31ஆம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க, திரையரங்கில் வெளியிடுறாங்க. சந்தோஷமாக ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு போஸ்ட்டையும் பார்க்கும்போது தலையோட வேற லெவலில் 4K தரத்தில் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அக்டோபர் 31ஆம் தேதி திரையிடப்படும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அதனைத் தொடர்ந்து டி ராஜேந்திரன் அவர்கள் இயக்கத்தில் உயிருள்ள உஷா என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு டி ராஜேந்திரன் அவர்கள் தான் இயக்கியிருக்காரு. டி ராஜேந்திரனை இசை அமைத்திருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் நளினி, சரிதா மற்றும் எஸ் எஸ் சந்திரன் போன்ற கவுண்டமணி பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. உயிருள்ள உஷா என்ற திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படம். இதில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பராக அந்த சமயத்தில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை 4K தரத்தில் நான் வெளியிட போகிறேன்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு முன்னே பத்திரிகையாளருக்கு அறிவிச்சிட்டாரு. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தான் வெளியிடுறதாக செப்டம்பரில் 27க்குள்ளே இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணிடுவேன், தேட்டரில் நீங்கள் எல்லோரும் பாருங்கள், அப்போ எப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சதோ இதை மாதிரி எல்லா திரைப்படத்தையும் நான் வெளியிடுவேன்னு சொல்லி பத்திரிகையிலும் சரி மற்ற எல்லா இடங்களையும் சொல்லியிருக்காரு. இந்த திரைப்படத்தில் இருக்க ஒவ்வொரு பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். தன்னோட லவ் ஸ்டோரியை மையமாக வச்சு உயிருள்ள உஷா என்ற கதாபாத்திரத்தில் டிஆர் அவர்கள் இந்த திரைப்படத்தில் மியூசிக்காக இருக்கட்டும் கம்போஸ் பண்ண எல்லாமே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பார். இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்து பிளாக் பாஸ்டர் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கொடுத்து நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் கொடுத்து ஒரு சூப்பர் திரைப்படமாக டிஆர் அவர்களுக்கு அமைந்தது. 4K தரத்தில் வெளியிட போகிறாங்க. அதனைத் தொடர்ந்து கரகாட்டக்காரன் 1989ஆம் ஆண்டு கங்கை அமரன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கனகா மற்றும் மக்கள் நாயகன் ராமராஜன், கவுண்டமணி, செந்தில் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. திரைப்படம் அந்த சமயத்திலே பார்த்தீங்கன்னா 1989 கிட்டத்தட்ட 365 நாள் திரையரங்கில் ஓடி சூப்பராக ஒரு சூப்பர் டூப்பர் வெற்றி கொடுத்த பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்து அந்த ஆண்டுகளிலே அதிகமாக ஓடிய திரைப்படம் என்பது கரகாட்டக்காரன் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா 38 37 ஆண்டுகளுக்கு பிற 4K தரத்தில் இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்திற்கான டேட்டுகள் நான் அறிவிக்கவில்லை. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நவம்பர் இல்லைன்னா டிசம்பருக்குள்ளே இந்த கரகாட்டக்காரன் படமும் ரீ ரிலீஸ் ஆகும். ஏன்னா அதுக்கான வேலை ஏற்பாடுகள் தான் பேப்பர் ப்ரொடக்ஷன் மற்ற எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த திரைப்படமும் திரையரங்கில் வந்தால் ரசிகர்கள் உற்சாகமாக பார்ப்பாங்க. அந்த வாழைப்பழ காமெடி இன்றும் சிரித்து சிரித்து சொல்லக்கூடிய அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் கரகாட்டக்காரன். 4K தரத்தில் திரையரங்கு வர காத்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் அண்ணாமலை 1992ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா, தேவா இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சரத்பாபு, மனோரமா ஒரு சூப்பரான ஒரு கதாபாத்திரம் கொண்ட திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. படமும் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. 200 நாள் திரையரங்கில் ஓடி அந்த சமயத்தில் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடியது. இந்த திரைப்படம் டிசம்பர் 12 ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். 4K தரத்தில் இந்த திரைப்படத்தை சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் டிசம்பர் 12ஆம் தேதி இந்த திரைப்படத்தை வெளியிடுறாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருந்த திரைப்படம் 4K தரத்தில் இப்போ இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணும்போது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த திரைப்படத்தோட பாடலும் சரி, ஃபைட்டும் சரி, படத்தோட வசனமும் ஒரு குடும்ப கதாபாத்திரமாக இருந்தாலும் படம் வேறு லெவலில் ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படமும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க 4K தரத்தில். அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் படையப்பா திரைப்படம். இந்த படையப்பா திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1999இல் வெளிவந்தது. KS Ravikumar இயக்கத்தில் AR Rahman இசையில் இந்த திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சௌந்தர்யா, ரம்யா கிருஷ்ணா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இதில் தான் கடைசி திரைப்படம். இந்த திரைப்படமும் அந்த சமயத்தில் 200 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல ஒரு வசூல் கொடுத்து ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. நவம்பர் 28, 25க்குள்ள படையப்பா திரைப்படமும் 4K தரத்தில் வெளியிடுவாங்க என்று சில செய்திகள் தகவல் வெளியாகிறது. சூப்பரான ஒரு விஷயம்தான். ஏன்னா 4K தரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த திரைப்படம் வெளிவந்தால் ரசிகர்கள் விரும்பி பார்ப்பாங்க. நான் மீச வச்ச கூலஞ்ச எப்பா என்ற பாட்டும் சரி, படமும் விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய படையப்பா திரைப்படமும் 4K தரத்தில் வெளியிடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் வல்லரசு. 2000 ஆண்டு என் மகாராஜா இயக்கத்தில் தேவா மற்றும் கேப்டன் விஜயகாந்த், தேவயானி, ரகுவரன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அந்த சமயத்திலே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றி கொடுத்த வெளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூல் கொடுத்த தரமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா 4K தரத்தில் நவம்பர் டிசம்பருக்குள்ள இந்த திரைப்படத்தையும் வெளியிடுறாங்க. ஏன்னா இந்த திரைப்படத்திற்கு பேப்பர் ப்ரொடக்ஷன் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. சூப்பரான ஒரு திரைப்படங்க வல்லரசு. வல்லரசு திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பராக ஹிட்டு கொடுத்தது. படமும் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு நல்ல கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த கோட் சீனாக இருக்கட்டும், ஃபைட் சீனு எல்லாமே ஒரு சிறப்பாக அமைஞ்ச ஒரு காட்சிகளாக அமைஞ்ச திரைப்படம். கிட்டத்தட்ட 26 ஆண்டுகளாக போகிறது. 4K தரத்தில் இந்த திரைப்படமும் திரையிடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஊமை விழிகள். இந்த திரைப்படம் 1986இல் ஆர் அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், அருண் பாண்டியன் மற்றும் கார்த்திக் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படங்க. அந்த சமயத்தில் இந்த திரைப்படம் திரையரங்கில் 200 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக ஒரு த்ரில்லிங்கான மிரள வைக்கும் ஒரு திரைப்படம். 70 mmல திரையரங்கில் வந்த முதல் திரைப்படம் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஊமை விழிகள் திரைப்பட கல்லூரி மாணவர்களால் எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தையும் 4K தரத்தில் வெளியிட போறாங்க. அரவிந்த்ராஜ் அவர்கள் ஒரு பேட்டியில் கேப்டன் பிரபாகரன் வரும்போது ரிலீஸ் டயத்தில் சொல்லியிருக்கிறாரு, ஊமை விழிகளையும் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். 4K தரத்தில் இந்த திரைப்படமும் கூடிய விரைவில் திரையிடப்படும். ரசிகர்கள் ஒரு சந்தோஷம். கேப்டனுக்கு அப்போ எப்போ வரவேற்பு இருந்ததோ அதுபோல் எப்பவும் இருக்குன்னு சொல்லி ஊமை விழிகள் திரைப்படமும் 4K தரத்தில் வெளியாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 4K தரத்தில் 2025இல் ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களை தான் புது பொலிவுடன் எந்தெந்த திரைப்படங்கள் என்று நம்ம வருஷப்பட்டியில் பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 10 திரைப்படங்களில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச ரீ ரிலீஸ் எதுவும் திரைப்படங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களை தான் இந்த ஆண்டு திரைப்படங்களை வரிசையாக.